இது பத்தாத குறைக்கு கிளவி செத்தது அன்னைக்கு ஒருத்தவங்க எங்கள் சொந்தக்காரங்க வந்து சொல்கிறாங்க, இது என்ன வீடு, உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் கட்டிருக்கீங்கன்றாங்க. அவர் கிளவி செத்த முப்பது நாளையில அடுத்து வீட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாப்ல எய்த்தாப்புல. நீ என்னடா அவன் ஒரு ஆள்றாண்டு அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தா வீட்டை கட்டுறேன், இந்த வீட்டில் நீங்கள் இருக்கணும். அவன் என்ன அவங்ககிட்ட சொல்றது, அறுபது லட்சத்துக்கு எழுபது லட்சத்துக்கு நான் வீடு கட்டி தரேன்றாரு.
ஆ.
இத்தனைக்கு அவருக்கு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் கடை இருக்கு, வீட்டு செலவு இருக்கு. அவர் ஒரு அறுபது லட்சத்துக்கு வீடு கட்டிருக்காப்புல. இம்புட்டு செலவு போக இம்புட்டு செஞ்சு கொடுக்குறாருண்டா. அப்புறம் அவர் தாய் மாமன்றதுக்கு உரிமையே இல்லாமல் போயிரும்ல. நான் ஒரு சின்ன வயசுல இருக்கும் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. எங்கள் அப்பா ஒரு அஞ்சு லட்ச ரூபா பரட்டுறாப்புல, ஆக்சிடென்ட் ஆகி சீரியஸாக இருக்கேன், பதினஞ்சு லட்சம் வேணும் அப்படின்னா அவங்க மகனை காப்பாற்ற முடியும்ன்றாரு. எங்கள் மாமா கல்யாணம் ஆகி மூணு மாசம் தான் ஆகுது. இந்த பொண்டாட்டி வந்த உடனே என் நகையை வைங்க வச்சு அவரை காப்பாத்துங்கன்னு யாரு சொல்லுவா? இந்த உலகத்துல ஒருத்தவனும் சொல்ல மாட்டேன் எனக்கு தெரிஞ்சு. அவர் சொல்லி இம்புட்டு தூரம் உசுரோட இருந்து இப்படி பேசுறது காரணமே என் மாமாவும் எங்கள் அக்காவும் தான். மாமா அக்கால என் அப்பா அம்மா மாதிரி தான்.
அது என்னமோ வாஸ்தவம் தான் தம்பி. ஏன்னா இந்த மாதிரி தாய்மாமாக்கள் எல்லாருக்கும் அமைவதில்லை.
தாய் மாமா நான் கொடுத்து வச்ச வர மாதிரி தான் எல்லாமே.